ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு கோவில் பற்றியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த கோவில் எங்கே இருக்குன்னா, எங்கள் ஊர்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இருளப்பட்டின்னு ஒரு ஊர். அதாவது அரூர் போகிற வழியில் இருக்குது இந்த ஊர். இந்த ஊரில் வந்து இந்த காணியம்மன் தேர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்காக தான் போயிருந்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறது. டிங்குவோட சித்தியோட ஊர் வந்து அங்கே பக்கத்தில் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம். தேருக்கு போனோமோ இல்லையோ, அங்கே இருக்க கடைங்களை பார்க்குறதுக்கு தான் போயிருந்தோம். அந்த கடை பேர் வந்து தேர்க்கடைன்னு சொல்லிட்டு அங்கே ஃபுல்லாக இந்த மாதிரி எப்படி சேலத்தில் வந்து எக்ஸிபிஷன் போட்டு இந்த மாதிரி நிறையா விளையாடுறதுக்கு கேம்ஸ்லாம் இருக்குமோ, அந்த மாதிரி இங்கேயும் ஃபுல்லாக கேம்ஸ் தான். கேம்ஸு, அதுக்கப்புறம் கடைங்க, அதுதான் அதிகமாக இருந்தது. டிங்குவை தனியாக விளையாட விடலான்னா அந்த மாதிரி எந்த கேமுமே இல்லை. அவள் இன்னும் சின்ன பொண்ணாக தானே இருக்கா. அதனால் அவளை விளையாடுறதுக்கான இது அங்கே இது இல்லை. அதனால் அவளை வந்து அவளோட சித்தி கூட வந்து உட்கார வச்சு இந்த ரோலர் கோஸ்டில் வந்து உட்கார வச்சோம். டிங்குவும் டிங்குவோடைய அத்தை பொண்ணும் அதில் உட்காந்தாங்க. உட்காந்துட்டு பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் இறங்கி கீழே வருவாங்க. டிங்கு பயப்படுவான்னு பார்த்தா கொஞ்சம் கூட பயப்படல. அதில் உட்காந்துட்டு அவளுக்கு ஜாலியாக மட்டும்தான் இருந்திருக்கும் போல இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தா. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இவளுக்கும் இந்த மாதிரி விளையாடுறதுக்கு பிடிக்கும் போல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் எங்கே போனாலும் அவளையும் கூட்டிகிட்டு போகணும் விளையாடுறதுக்கு. அப்புறம் அங்கேருந்து கிளம்புனோம். பக்கத்தில் வந்து ஒரு பெரிய பலூன் இருந்துச்சு. அந்த பலூனை பார்த்துட்டு அதில் போகணுன்னு சொன்னா. ஆனால் அவளை அதில் விளையாடுற அளவுக்கு அவள் பெரிய பொண்ணு கிடையாது, அவள் சின்ன பொண்ணு தானே. அதனால் அதில் நாங்கள் ஏற்றி விடல அவளை. அப்புறம் டிங்குக்கு ஆசையாக இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு ரொம்ப ஆசை இந்த ஃப்ளைட்டில் வந்து அவளை உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு. சரி, சின்னதாக இருக்கனால உட்கார வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நானே மனசை தேத்திக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உட்கார வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் அங்கே கடையில் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த பிபி ஓட்டுறது, தலையில் வைக்கிறது, அதெல்லாம் அவளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. அப்புறம் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்புறம் அந்த வாட்டர் கேம் ஒன்று இருந்தது, அது டிங்கு பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் நானும் அவளோட சித்தி, அவளோட அத்தை, நாங்கள் 3 பேரும் அந்த ட்ராகன் ஸ்விங் இருக்குல்ல, அதில் வந்து உக்காந்தோம். சரியான என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தோம். அப்புறம் அந்த தேர்கிட்ட போய் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கடைங்களெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதான் இங்கே தான் அந்த தேர் இருந்தது. வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, தேர் இழுத்துட்டு வந்துட்டாங்க. இங்கேருந்து 4 மணிக்கு மேலே தான் தேர் எடுத்துகிட்டு போவாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு 1:30 அந்த மாதிரி டைம்லேயே நாங்கள் வந்து தேரை பார்க்க போயிட்டோம். தேர் நின்றுட்டு இருக்க அந்த ரோடு வந்து எப்பவுமே பிஸியாக இருக்க ரோடு. எப்பவுமே வண்டி வந்துகிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கடை தான் வச்சுருந்தாங்க. அந்த தேருக்குள்ளே வந்து குட்டியூண்டு ஒரு சாமி, அதுதான் அந்த சாமி. அதை மட்டும் ஜூம் பண்ணியிருக்கேன் நான். இந்த கோவிலுக்கு நிறையா ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. அதாவது திரும்பியும் இன்னும் 2 டேஸ் கழித்து இந்த சாமியோட தங்கச்சிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது. அந்த கோயிலில் ஃபங்க்ஷனு. அங்கே போகிறப்போ நான் ஃபுல் வீடியோவாக போடுறேன். அப்புறம் அதோட ஹிஸ்ட்ரி என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.